மூன்றாவது முறையாக இந்தியாவில் வந்துட்டு ஆட்சி அமைச்சிருக்கிற பாஜக பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடங்கள்லையும் தங்களுடைய ஆட்சியை வந்து கோல வச்சிருக்காங்க. இடதுசாரிகளுடைய கைக்குள்ள இருந்த இந்த கேரளாவானது எப்படி மெல்ல மெல்ல பாஜகவின் வசம் செல்கிறது. கேரளாவில் மட்டும்தான் இடதுசாரிகள் வந்துட்டு தங்களுடைய ஆட்சியை வந்து தக்க வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ அதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா மண்ணள்ளி போடும் விதமாக பாஜகனுடைய செயல்பாடுகள் ரொம்ப தீவிரமாக செயல்பட்டுக்கிட்டு வருது. முஸ்லீம் லீக்கிற்கு எதிரான வந்து அரசியலை வந்துட்டு கேரளா வந்துட்டு எடுத்துட்டு வராங்க, அந்த இடதுசாரிகள் வந்துட்டு மேற்கொண்டுட்டு வராங்க. அதனால வந்துட்டு சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுகள் வந்துட்டு மெல்ல மெல்ல வந்து காங்கிரஸை நோக்கி நகர்வதற்கு இதுவும் ஒரு வாய்ப்பாக வந்து பார்க்கப்பட்டுக்கிட்டு வருது. ஆக வந்து மதத்தை அடிப்படையாக வச்சு கேரளாவில் நடக்கக்கூடிய இந்த ஒரு பிரச்சனையை வந்துட்டு பாஜக தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மூன்றாவது முறையாக இந்தியாவில் வந்துட்டு ஆட்சி அமைச்சிருக்கிற பாஜக பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடங்கள்லையும் தங்களுடைய ஆட்சியை வந்து கோல வச்சிருக்காங்க. தென் மாநிலங்களில் பாஜகவால் பெரிய அளவில் கோலூன்ற முடியல, பெருமளவில் தன்னோட காலை பதிக்க முடியல அப்படின்ற ஒரு ஏக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. குறிப்பாக தமிழகத்திலும் கேரளாவிலும் வந்துட்டு தங்களால் கால் பதிக்க முடியலை அப்படின்ற ஒரு குறைபாடு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் சமீபத்தில் நடந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி இருக்குது. ஆமாங்க, கேரளாவில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் பெரும் அளவில் பெருவாரியான இடங்கள்ல பாஜக வெற்றி பெற்றிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். கேரளாவினுடைய தலைநகர் Thiruvananthapuram த்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட மாநகராட்சி தொகுதிகள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஒரு இடங்கள்ல வந்துட்டு ஐம்பது இடங்கள்ல பாஜக வந்து ஜெயிச்சிருக்குது. அது போக காங்கிரஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊராட்சி நகராட்சிகளில் வந்துட்டு நிறைய இடங்கள்ல வந்துட்டு ஜெயிச்சிருக்குது. இடதுசாரிகளுடைய கைக்குள்ள இருந்த இந்த கேரளாவானது எப்படி மெல்ல மெல்ல பாஜகவின் வசம் செல்கிறது அப்படிங்கிறது தான் வந்துட்டு இங்க இருக்கிற அரசியல் கட்சிகளுடைய மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தக்கக்கூடிய ஒரு கேள்வியாக வந்து மாறி இருக்கு. மக்களுடைய மனநிலையில் ஏற்பட்ட ஒரு மாற்றமா அல்லது இடதுசாரி கட்சிகளுக்குள்ள ஏற்பட்ட ஒரு பின்னடைவா, அவர்களுடைய சிந்தனைகளுக்கும் கொள்கைகளுக்கும் வந்து மக்கள் வந்து மாற்றாக எதிர்பார்க்கிறாங்களா அப்படின்னு பல வகையான கலவையான விமர்சனங்கள் வந்துட்டு இது ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹ் பாஜக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடந்த தேர்தலில் வந்துட்டு ஒரே ஒரு இடத்துல ஒரு எம்பி சீட் வந்து ஜெயிச்சாங்க. அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியாக பார்க்கப்பட்டது. பார்த்தீங்களா, பாஜக வந்து உள்ள வந்துருச்சு கேரளாவுக்குள்ள அப்படின்னு. ஆனால் இப்போ வந்துட்டு மாநகராட்சியில் வந்துட்டு நூற்றுக்கு ஐம்பது இடங்கள்ல இன்னைக்கு வந்து பாஜக ஜெயிச்சிருக்கு அப்படின்னா இது வந்து பாஜக மெல்ல மெல்ல கேரளாவில் வந்துட்டு தன்னுடைய கால் தடத்தை பதிக்க துவங்கி விட்டது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இல்லை, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஏற்படுத்தி இருக்கிற அந்த திட்ட வியூகம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி இடதுசாரி கட்சிகள் வந்துட்டு நிறைய பேர் அனுசரித்து போறதில்லை, அவங்க எடுத்துட்டு வர கொள்கையில வந்துட்டு ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறாங்க.
முன்னாடி இருந்த மாதிரி இல்லை. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பார்த்தீங்க அப்படின்னா இடதுசாரி கட்சியாக ஆட்சியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வலிமை மிக்க ஒரு கட்சியாக இருந்தது, மக்களுக்கான ஒரு கட்சியாக இருந்தது. ஆனால் சமீப காலமாக மக்கள் விரோத போக்கை வந்து அவங்க வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. குறிப்பாக அந்த அசாம், மேற்கு வங்காளத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா இடதுசாரிகள் தான் வந்துட்டு கோலோச்சிட்டு வருவாங்க. இங்கே அங்கேயும் வந்துட்டு அவங்க பலம் இழந்து விட்டார்கள். கேரளாவில் மட்டும்தான் இடதுசாரிகள் வந்துட்டு தங்களுடைய ஆட்சியை வந்து தக்க வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ அதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா மண்ணள்ளி போடும் விதமாக பாஜகனுடைய செயல்பாடுகள் ரொம்ப தீவிரமாக செயல்பட்டுக்கிட்டு வருது. அங்கே பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸுமே கூட பார்த்தீங்க அப்படின்னா மெல்ல மெல்ல வளர்ந்துகிட்டு வருது அப்படின்னு தான் சொல்லணும். இனி வருங்காலங்களில் ஒருவேளை பாஜக வெர்சஸ் காங்கிரஸ் அப்படின்னு கூட மாறுமோ அப்படின்ற மாதிரி கூட அங்கே பேச்சுக்கள் வந்து அடிபட்டுக்கிட்டு வருது. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் வந்து கொஞ்ச நாளே இருக்கிற ஒரு நிலைமையில வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்படி உள்ளாட்சி தேர்தலில் பாஜக வந்துட்டு இந்த அளவுக்கு வெற்றி பெறுது அப்படின்னா அப்ப சட்டசபை தேர்தலில் கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய நிலைமை என்ன, இடதுசாரிகளுடைய வலிமை என்ன அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாறி இருக்கு. அங்க வந்து பினராயி விஜயன் வந்து பத்தாண்டு காலமாக ஆட்சி செய்து வருகிறார். அவருடைய ஆட்சியில் ஏற்பட்ட ஏதாவது சுணக்கம் காரணமா இல்ல மக்கள் விரோத போக்கை அவர் கடைபிடிச்சாரா அப்படின்ற மாதிரியும் வந்துட்டு இப்போ பரவலாக வந்து விமர்சனங்கள் எழுந்துகிட்டு வந்துகிட்டு இருக்கு. ஏன் திடீர்னு இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸும் பாஜகவும் வந்துட்டு வலிமை மிக்க ஒரு கட்சியாக அங்க மாறிக்கிட்டு வருது? அப்ப இந்த ஒரு தேர்தலில் நடக்கக்கூடிய அந்த வெற்றியானது வரக்கூடிய சட்டசபை தேர்தலையும் வந்துட்டு எதிரொலிக்குமா? இதன் மூலயமா வந்துட்டு ஆஹ் இறுதியாக இடதுசாரி கட்சிகளுக்கு வந்துட்டு இடதுசாரி ஆட்சிக்கு வந்துட்டு முடிவு கட்டப்படுமா அப்படின்ற மாதிரியான கோணங்கள்லையும் வந்துட்டு ஆஹ் நிறைய பேச்சுக்கள் வந்து எழுந்துகிட்டு வராமல் இல்லை. நம்ம தமிழ்நாட்டை எப்படி முருகன் வச்சு நம்ம இங்கே பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கோம், அங்கே வந்துட்டு கேரளாவில் ஐயப்பன் சம்பந்தமாக நிறைய வந்துட்டு பிரச்சனைகள் வந்து நடந்துகிட்டு இருக்குது. இடதுசாரிகள் வந்துட்டு சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஐயப்ப பக்தர்களை கவர்வதற்காக வந்துட்டு குளோபல் ஐயப்பா சங்கம் அப்படின்ற ஒரு மாநாட்டை வந்து நடத்தியிருக்கிறாங்க. இந்த மாநாட்டை நடத்திட்டோம் அப்படின்னா பெரிய அளவில் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு ஆதரவு பெருகும், மக்கள் மத்தியில் நம்மளுக்கு இந்துக்கள் மத்தியிலையும் இந்துக்கள் மத் இந்துக்களுடைய ஆதரவு நம்மளுக்கு கிடைக்கும், மக்கள் மத்தியில் ஒரு பெரும் வரவேற்பு கிடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சாங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அது அவங்களுக்கே வந்து பேக் ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பெரும் அளவில் இந்த திட்டமானது அவங்கள வந்துட்டு கவரலை, மக்கள் கிட்ட வந்து போய் ரீச் ஆகலை அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்றாங்க. இடதுசாரிகளுடைய அடித்தளமாக இருக்கக்கூடிய ஈழவ மக்களுடைய வந்துட்டு ஆதரவுல வந்து ஏற்பட்டிருக்கிற ஒரு சார்பு மாற்றங்கள் கூட வந்துட்டு இந்த தோல்விக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஐயப்ப விஷயமாகட்டும், இல்லை ஈழவ மக்களுடைய பிரச்சனைகளாகட்டும், அதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சில தோல்விகளாகட்டும், இதுவே கூட இடதுசாரிகள் வந்துட்டு அங்கே பின்னடைவை சந்திப்பதற்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டுக்கிட்டு வருது. முஸ்லீம் லீக்கிற்கு எதிரான வந்து அரசியலை வந்துட்டு கேரளா வந்துட்டு எடுத்துட்டு வராங்க, அந்த இடதுசாரிகள் வந்துட்டு மேற்கொண்டுட்டு வராங்க. அதனால வந்துட்டு சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுகள் வந்துட்டு மெல்ல மெல்ல வந்து காங்கிரஸை நோக்கி நகர்வதற்கு இதுவும் ஒரு வாய்ப்பாக வந்து பார்க்கப்பட்டுக்கிட்டு வருது. என்னதான் வந்துட்டு இங்க இந்துக்களை கவர்வதற்காக ஐயப்ப பக்தர்களுக்காக நிறைய விஷயங்களை பண்ணினாலும் இந்த பக்கம் வந்துட்டு சிறுபான்மையினரை வந்துட்டு இடதுசாரிகள் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு கைவிட்டுட்டு வராங்க. அவங்க மேல நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மை வந்து ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதன் நம் அதன் காரணமாக வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க காங்கிரஸ் வந்து தங்களை வந்து காப்பாத்துவாங்க, காங்கிரஸ் தங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை வந்துட்டு அவங்க முன்னெடுத்திருக்கலாம். ஒருவேளை சிறுபான்மை மக்களுடைய ஆதரவும் வந்துட்டு காங்கிரஸை நோக்கி நகர்வதனால கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கான, அதாவது குறிப்பாக இடதுசாரிகளுக்கான அந்த வாய்ப்பு வந்துட்டு மறுக்கப்பட்டுக்கிட்டு வருது. இப்படி ஒரு சின்ன சின்ன விஷயங்களையுமே கூட கோட்டை விடுவதனால பாத்தீங்க அப்படின்னா இடதுசாரி கட்சிகள் மெல்ல மெல்ல தோல்வியை சந்திக்கும் ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்பட்டுட்டு வருவாங்க. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துட்டு அங்க அரசியல் மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய அரசியல் வல்லுநர்கள் வந்து கணிச்சுக்கிட்டு வராங்க. ஆக வந்து மதத்தை அடிப்படையாக வச்சு கேரளாவில் நடக்கக்கூடிய இந்த ஒரு பிரச்சனையை வந்துட்டு பாஜக தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் வந்து ஐயப்ப இஷ்யூ வந்து ஐயப்பனுடைய இஷ்யூ வந்து எடுத்துக்கிட்டும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இஸ்லாமியர்களுக்கு எதிராக, அந்த சிறுபான்மையின் மக்களுக்கு எதிராக வந்துட்டு இடதுசாரிகள் வந்து செயல்படுவதும், இந்த ரெண்டு விஷயத்தையுமே வந்துட்டு பாஜக ரொம்ப ட்ரிக்காக கையாண்டு எப்படியாவது கேரளாவில் ஆட்சியை பிடிச்சிடணும் அப்படின்னு ஒரு முனைப்பு காட்டிட்டு வராங்க. ஆனா அதுக்கு போட்டியாக காங்கிரசும் வந்துட்டு அதற்கு ஈடாக செயல்படுவதனால கிட்டத்தட்ட சிறுபான்மையினர்களை வந்துட்டு காங்கிரஸ் கவர்ந்து விட்டது அப்படின்னு கூட சொல்லலாம் கேரளாவில். இங்க தமிழ்நாட்டில் எப்படி அதிமுக திமுகவோ அதே மாதிரி அங்க வந்துட்டு கம்யூனிஸ்டுக்கும் காங்கிரஸுக்கும் தான் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் ஒரு போட்டி இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கு நடுவில் மூன்றாவது அணியாக அங்க பாஜக வந்துட்டு உருவெடுத்திருக்குது. இதுக்கு காரணம் மதவாதம் அப்படின்ற ஒரு மெல்லிய நூல் பிடித்து பாஜக வந்துட்டு ரொம்ப தெளிவாக திட்டமிட்டு தன்னுடைய அரசியல் வியூகத்தை வந்து தேர்தல் வியூகத்தை வந்து செயல்படுத்திக்கிட்டு வர்றதாக வந்துட்டு கூறப்பட்டுக்கிட்டு வருது. இந்த இடத்துல வந்துட்டு காங்கிரஸும் இடதுசாரியும் வந்துட்டு கொஞ்சம் மிஸ் ஆனா கூட ஆட்சியை பிடிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா உள்ளாட்சி தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக கிட்டத்தட்ட வந்துட்டு பாதிக்கும் மேற்பட்ட இடங்களை வந்து பிடிச்சிட்டாங்க. அதுக்கு சரிசமமா காங்கிரஸும் வந்துட்டு இருக்குது. இப்ப இதுக்கப்புறம் இடதுசாரிகளா காங்கிரஸா அப்படின்றது போய் கடைசியில காங்கிரஸா பாஜகவான்ற நிலைக்கு கேரளா தள்ளப்பட்டு விடக்கூடாது. அதற்கு வந்துட்டு இப்பவே வந்து இடதுசாரி கட்சிகள் வந்துட்டு முழித்து கொள்ளணும், அவர்களுக்கான வேலைகள்ல தீவிரமாக இறங்கணும் அப்படிங்கிறது தான் அங்க வந்து அங்க இருக்கிற மக்களுடைய பெரும் எதிர்பார்ப்பாக இருக்குது. கட்சி சார்ந்த ரீதியாகவும் இருக்குது. குறிப்பாக அந்த ஐயப்ப விஷயத்துல வந்துட்டு கேரள அரசு வந்துட்டு இன்னும் ரொம்பவுமே கவனமாக செயல்பட்டாங்க அப்படின்னா இது மாதிரியான ஒரு விஷயங்களை வந்துட்டு தவிர்த்திருக்கலாம். ஒரு ஆபத்திலிருந்து தப்பிப்பதற்காக இன்னொரு ஆபத்தை நோக்கி நகர்வதா அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் எழுந்துகிட்டு வருது. அது என்ன அப்படிங்கிறத புரிஞ்சவங்க தெரிஞ்சவங்க புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஏன்னா எந்த கட்சியும் வரக்கூடாது அப்படிங்கிறது யாருமே சொல்ல முடியாது. யார் வேணாலும் ஆட்சி அமைக்கலாம், யார் வேணாலும் ஆட்சிக்கு வரலாம். மக்களுடைய ஆதரவு இருந்துச்சு அப்படின்னா யார் வேணாலும் செயல்படலாம் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு கேரளாவில் நடந்திருக்கக்கூடிய இந்த ஒரு மாற்றமானது மக்களை எதை நோக்கி சிந்திக்க வைக்குது, மக்கள் எதை நோக்கி நகர்றாங்க, மக்களுடைய பல்ஸ் என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் ஓரளவு புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு பினராயி விஜயனுடைய கட்சி வந்திருப்பாங்க அப்படின்னு நம்பலாம். ஏன்னா இடதுசாரிகள் பலமிழந்து கொண்டே இருக்கிறார்கள். காங்கிரசும் பாஜகவும் அங்கே வளர்ந்து கொண்டே வருகிறது. இந்த இப்போ நடக்க போகிற அந்த சட்டமன்ற தேர்தலில் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாகவும் மாறி இருக்குது. இனி வரும் தேர்தலில் கண்டிப்பாக எந்த மாதிரியான இடத்தை நோக்கி இது நகரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.